வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவை அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று உதவியின் பயன் ஒரு நாள் கிட்டும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. நன்றி ஒருவர்க்குச் செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். ஔவை பாட்டியை பற்றி குறிப்பிடும் பொழுது ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்லுவாங்க, பக்தி மார்க்கத்தில் மூழ்கியிருந்த மனிதர்களை ஞானத்தின் பக்கம் திருப்பிய பெருமை சங்க காலத்தில் ஔவை அவர்களை பெரிதும் சாரும். அந்த அளவிற்கு ஒரு அறிவு கடல் ஔவையார் அவர்கள். இந்த செயல் விளைவு தத்துவம், காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் என்ன தெளிவாக ஔவை பாட்டி சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. நாம் ஒருவருக்கு ஒரு உதவி செய்தால், ஒரு நன்மை செய்தால், அந்த நன்மை எந்த வகையிலாவது நமக்கு திரும்ப வந்தே தீரும் என்பது இறைவனது சட்டம். செயலுக்கு விளைவு, இது இறை நீதி, துல்லியமானது. அதனால் நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்துவிட்டு அந்த உதவி நமக்கு மீண்டும் எப்போ திரும்ப வரும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம்ப்பா. இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. தென்னை மரத்தை பார்க்குறீங்க, அந்த தென்னை மரத்துக்கு தண்ணியை நீங்கள் எங்கே ஊற்றுறீங்க? தாள், அதனோட வேரில் ஊற்றுறீங்க. ஆனால் இளநீ எங்கே கிடைக்குது? அதுக்கு நேர் எதிரான உச்சியில், தலையாலே உச்சியில் தான் இளநீ கொடுக்குதுப்பா. நீங்கள் வேரில் ஊற்றின தண்ணி வீண் போகவே இல்லை. அதனுடைய விளைவு எங்கே கிடைக்குது? தலையில் இளநீராக, தேங்காயாக நமக்கு கொடுக்கிறது. அதே போல தான் நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்துட்டு அந்த நபர் மூலமாகவே உங்களுக்கு பதில் உதவி வரணும்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இறைவனுக்கு தெரியும் நீங்கள் செய்த உதவியின் தன்மை அளவிற்கு ஏற்ப யார் மூலமாக எப்போ அதை திரும்ப கொடுக்கணும்னு. அப்போ நிச்சயமாக அந்த நன்மை நமக்கு வந்தே தீரும். அதனால் நாம் செய்த செயல் ஒரு நாளும் வீண் போகாது. அந்த உதவிக்கு உரிய பயன் நமக்கு ஒரு நாள் நிச்சயமாக வந்து சேரும். அதனால் ஒரு நாளும் சோர்ந்து போக வேண்டாம் என்று செயல் விளைவு தத்துவத்தை முதல் கவியிலேயே விளக்கி கூறுகிறார். வாழ்க வளமுடன்.